anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். விரதத்துக்கு ஒரு பெரிய மகத்துவம் அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் அந்த விரதத்தில் ஒரு பெரிய பலன்களும் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாள். நிறைய பேர் இந்த விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவா. விரதம் இருக்க முடியாதவா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சுவாமியினுடைய ஜபங்களை நாள் முழுக்க சொல்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள். எனக்கு ப்ரெஷர் சுகர்லாம் இருந்துருக்கு, உடம்பு ரீதியாக எனக்கு அதனால் விரதம் இருக்க முடியல, என்ன பண்ணலாம்? சுவாமியினுடைய ஜப மந்திரங்களை நாமங்களை திருப்பி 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 சொல்றதன் மூலமாக அதுவே ஒரு தபஸாக மாறும். விரதம்னா என்னென்னா ஈக்குவல் டு தபஸ். அப்போ இந்த மந்திரங்களை திருப்பி சொல்லும்பொழுது ஒரு பெரிய தபஸாக மாறுறது. அதன் மூலமாக நமக்கு ஒரு பெரிய வெற்றிகள் கொடுக்கிறது. நாராயண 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 நாரதர் வந்து எப்பவுமே சதாகாலம் நாம நாராயணனுடைய நாமத்தை சொல்ல, பிரகதண்ட முனிவர் விநாயகப் பெருமானே சதாகாலம் ஜபித்து கொண்டிருப்பார். இது போன்ற தேவராய சுவாமி முருகப்பெருமானே எப்பவும் சதாகாலம். அதே மாதிரி கிருபானந்த வாரியை எப்போ பார்த்தாலும் முருகருடைய நாமத்தை சொல்லிப்பார். இப்படி சுவாமியினுடைய நாமத்தை சொல்லும்போது ஈக்குவல் டு தபஸ் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி சதா காலம் இறைவனுடைய நாமத்தை சொல்லும் பொழுது கஷ்டங்கள் வந்தாலும் அந்த துன்பங்கள் அப்படியே அந்த இடத்துல இருந்து வெளியேறிடும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அப்போ விரதத்துக்கு ஈக்குவல் என்ன அப்படின்னா சுவாமியினுடைய நாமம். அதனால் கோயிலில் இருக்கும்போது விரதங்களை கடைபிடிக்க முடியல, உடம்பு ரீதியான பிரச்சனை வந்துடுது, என்ன டக்குன்னு எனக்கு முடியாமல் போயிடுதுன்னு கவலைப்படாதீங்க. சுவாமியினுடைய நாமத்தை சொல்லுங்க, அது ஒரு பெரிய தபஸ். என்னால் சபரிமலை போக முடியல, அந்த சுவாமியை மனசில் நினைச்சு சுவாமியே சரணமையப்பன் வேண்டின்றாலே போதும். காசிக்கு போன விஸ்வநாதா விஸ்வநாதான்னு வேண்டின்டா போதும். அப்படி வேண்டின்றாலே இறைவன் அந்த இடத்துல காட்சி குளிப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ மனதுக்குள் ஜோதியாக வருவார், அதுதான் உண்மை. ஆக இன்றைய தினத்தில் அற்புதமான சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.